Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்னடா இப்படிலாம் பில்டப் பண்ணுற, அப்படி என்னடா விஷயம் சொல்ல போகிற அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்பீங்க. ஆக்சுவலி இந்த ஆண்டுடைய மிகவும் ஆபத்தான நாளானது வரப்போகுது. ஸோ இந்த ஆண்டில் நிறைய ஆபத்தான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஆபத்தான நாள் தான் இப்போ வரப்போகுது. அது என்னைக்குன்னா மார்ச்சுடைய 14ஆம் தேதி. மார்ச்சுடைய 14ஆம் தேதி அப்படி என்னடா ஆபத்தான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று தான் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது. ஆமாங்க, கிரகணங்கிறது சூரியன், சந்திரன், பூமி இவங்கெல்லாம் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வு நடக்கக்கூடியது எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஆபத்தாக இருக்கும். இந்த நிகழ்வு நடந்தாவே அந்த இடத்துல நிறைய ஆபத்துக்கள் வந்துடும். அதனால் கிரகணனாமே ஒரு அபசகுணமாக பார்க்கப்படுது. 2025 ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இந்த கிரகணத்தின் போது அசுபமாக ஏற்படக்கூடிய தாக்கம் அனைத்து ராசிக்காரங்கள்லையுமே ஏற்படும். அதில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கிரகணத்துடைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்துடைய தாக்கத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த முதல் கிரகணம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குமா இல்லை பாதகமான பலன்களை கொடுக்குமாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேக்சிமம் பாதகமான பலன் தான் கிடைக்கும். ஆனால் ஒரு சில நேரம் சாதகமான பலனும் கிடைக்கும். அதனால் உங்கள் ராசிக்கு எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த முதல் சந்திர கிரகணத்தை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கும்பராசிக்காரங்க சந்திர கிரகணத்தின் போது எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, கிரகணம் நடக்கக்கூடிய டைம்லாம் என்ன, அதை பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்துடைய தாக்கம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில சூரியன் வரும்போது அந்த வானிய நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி சந்திர கிரகணமானது நம்மளுடைய இந்து தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக கருதப்படுது. அதனால் இந்த நேரத்தில் இந்த நாளில் மங்களகரமான மற்றும் மங்களமான செயல்கள் தடை செய்யப்படுது.
ஆக்சுவலி சந்திர கிரகணமானது பௌர்ணமி நாளில் வந்து நிகழும். இந்த ஆண்டு பௌர்ணமியோடு ஹோலி பண்டிகை சேர்ந்து வரக்கூடிய நாளில் சந்திர கிரகணம் நடைபெறுது. அதனால் இதனுடைய சூத காலம் கொஞ்சம் அதிகமாகவே இந்தியாவில் பிரதிபலிக்கும். ஆக்சுவலி ஜோதிட கணக்கின்படி 2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணமானது கரெக்டாக மார்ச்சுடைய 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பதிவாகுது. இந்திய நேரப்படி காலையில் 9:29 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:29 மணிக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு மேலே கிரகணமானது நடக்க போகுது. 2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் இந்தியாவில் நம்மளால் பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா பகல் நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் மற்ற நாடுகளில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் பார்க்க முடியும். இந்த மாதிரியான பகுதிகளில் தெரியக்கூடிய கிரகணத்தை ஆன்லைன் மூலிமா வெளிபரப்பாகும். ஆன்லைன் மூலிமா ஒளிபரப்பாகிறத நாம் இந்தியாவில் ஃபோனில் இருந்து பார்த்து கொள்ளலாம். ஸோ கிரகணத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி ட்ரை பண்ணுங்க. அதே போல் கிரகணமானது கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் நடைபெறுது. இது ஒரு கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. இந்த கிரகணத்தின் போது வானத்தில் இரத்த சிவப்பு நிறத்தில் சந்திரன் காட்சி தருவார். இப்பேற்பட்ட இந்த சந்திர கிரகணத்துடைய சூத காலத்திலிருந்து தப்பிப்பதற்கு கும்பராசிக்காரங்க சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். சந்திர கிரகணத்தின் போது வழிபாடு தடை செய்யப்படுது. கிரகண காலம் ஸ்டார்ட் ஆகி முடிகிற வரைக்கும் கோவில் கதவுகள் மூடப்பட்டிருக்கும். அதே போல் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய கடவுள் மற்றும் தேவியர்களுடைய சிலையை ஃபோட்டோவை தொடுவது தடை செய்யப்படுது. ஸோ மறந்தும் இதை தொற்றாதீங்க கிரகணத்தின் போது. அப்புறம் சந்திர கிரகணத்தின் போது ராகுவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே இந்த நாளில் உணவை சமைக்கிறது அல்லது உட்கொள்கிறது கிரகண டைமில் கூடாது. இருப்பினும் கர்ப்பிணி பெண்கள், நோய்வாய்ப்பட்டவங்க, குழந்தைகள் வந்து இருக்கிறவங்க தேவைப்படும் போது உணவு உண்ணுங்க. ஆனால் நீங்கள் உண்ணக்கூடிய உணவில் துளசி இலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் உணவு உண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஜோதிடத்தின்படி கிரகணத்தின் போது நீங்கள் தூங்கவே கூடாது. தூங்குனீங்கன்னா அதில் உங்களுக்கு மோசமான ஒரு ஆபத்து ஏற்படும். மெயினாக கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கூர்மையான பொருட்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ஆபத்தாக வரும். அப்புறம் கிரகண நேரத்தில் ஒருவேளை நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கிரகணம் இப்போது 9:29 மணிக்கு நடக்குங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ கிரகணம் நடக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னதாகவே வந்து சாப்பிட்ருங்க. அப்போ காலையில் ஒரு 7:30க்குள்ளே உங்களுடைய டிஃபன் வேலையை முடிச்சுட்டு இருங்க. 7:30க்குள்ளே சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் 2 மணி கேப் இருக்கும். அந்த நேரத்தில் எந்தவித உணவும் உட்கொள்ளாமல் கிரகணம் முடிகிற வரையும் இருக்க ட்ரை பண்ணுங்கள். உணவுகள் ஆல்ரெடி சமைச்சு வச்சுருந்திங்கன்னா அதில் தர்பை புல்லை போட்டு வைங்க. அப்போ தான் கிரகணத்தின் போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க, குழந்தைகள்லாம் சாப்பிடும்போது அந்த உணவில் ஏதாவது நச்சுத்தன்மை கலந்துருந்தால் கூட அந்த தர்பை புல் முறியடித்து கொடுக்கும். அப்புறம் கிரகணம் நடக்கும்போது நவக்கிரக துதியை பாராயணம் செய்யுங்க. இல்லைன்னா சந்திர கிரகணத்துக்கான துதியை பாராயணம் செய்யுங்க.
பாராயணம் செய்ய முடியலனாவது ஒளிபரப்பு செய்து கேட்கவாவது செய்யுங்க. மெயினாக கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மீறி வந்திங்கன்னா அது உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் கிரகணத்தின் போது நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விதிமுறைகள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு கும்பராசிக்காரங்க அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறது கிரகணத்தின் போது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணத்தினால தொழில் தொடர்பான விஷயங்களில் தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வரணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பலராலும் செய்ய முடியாத காரியங்கள்லாம் இப்போ நீங்கள் கிரகணத்தின் போது செய்வதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நிலை வரும். அப்புறம் பணவரவு மெயினாக உங்களுக்கு திருப்தி தரும். எல்லாத்துக்கும் மேலே வழக்குகள்லாம் இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். ஆக மொத்தம் இந்த கிரகணம் உங்களுக்கு விடிவு காலத்தை கொடுக்க போகுது. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பான அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அது தொடர்பான அலைச்சல்கள் இல்லாத மாதிரி பார்த்துக்கிறது நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணணும். எப்படின்னா விட்டு கொடுத்து போகணும். நிறைய விஷயங்களுக்கு முயற்சிகள் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் செய்யணும். வாடிக்கையாளர்கிட்டலாம் சாமர்த்தியமாக பேசுனீங்கன்னா அதன் மூலம் வியாபார வளர்ச்சி பெறும். அடுத்தவர்கள் கூறக்கூடிய ஆலோசனைகளை ஏற்கும் போது கவனம் இருக்கணும். அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது தான் உங்களோட தொழிலுக்கு நல்லது. இது கிரகணத்தினால தோஷமாக உங்களுக்கு தொழிலுக்கு சொல்லப்பட்ட பலன். அதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கூட வேலை கிடைக்கலாம். ஸோ வேலை கிடைக்கும்போது அந்த வேலையை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் கொஞ்ச நாள் போய் அதில் நிறைய விஷயங்களை கற்றுக்க பாருங்கள். அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானம் இந்த கிரகணத்தின் போது கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகத்தால் நன்மையானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலையானது காணப்படும். அப்புறம் பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி செலவு செய்தால் தான் அவங்கள பற்றி நிறைய நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். பெண்களுக்கு கூட கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தின் தோஷமானது பணவரவை அதிகரிக்க செய்யும். எந்த ஒரு காரியமும் லாபகரமாக நடந்து முடியும். செயல்திறனானது உங்களுக்கு கூடும். செயல்திறன் கூடும்போது அந்த கூடுவதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு இந்த கிரகணத்தினால பாடங்கள் மனநிறைவோடு படிக்கிறதுக்கு ஆற்றல் கிடைக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியடையும். அதனால் கூடுதல் மதிப்பெண் பெற கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. இது மாணவர்கள் கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உற்சாகத்தோடு செயல்பட்டிங்கன்னா கொடுத்த வாக்குனை காப்பாற்றி விட முடியும். பணவரவு தாராளமாக இருக்குது. தேவையான பண வாய்ப்பு ஏற்படும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். குறிப்பிட்ட சிலர்லாம் உங்களுக்கு பேசுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் நற்காரியங்கள்லாம் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். புகழ்லாம் வந்து ஈஸியாக உங்கள் அரசியல் வாழ்க்கையில் கிடைக்க பெறுவீங்க. ஸோ அரசியலில் இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த கிரகணத்தினால சாதகமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஆக மொத்தம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. கூறப்பட்டதை உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.